வணக்கம், உங்கள் ஜோதிடர் கணேஷ். இப்போ ஒவ்வொரு வீடியோவில் நம்ம பத்தாம் இடத்துல என்ன இருந்தால், எந்த கிரகம் இருந்தால் நம்ம என்ன தொழில் பார்க்கலாம்னு சொல்லி சொல்லிட்டு வந்த நேரத்தில், இப்போ குரு லக்னத்துலேருந்து எண்ணி வரும்போது பத்தாம் இடத்துல இருந்துச்சுன்னா அவங்க உயர் பதவி அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எல்லா துறையிலுமே அவங்க உயர்ந்த அந்தஸ்தில் இருப்பாங்க. ஒரு சொந்த தொழில்னாலுமே வந்து அவங்க வேலையை பார்க்க மாட்டாங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து ஃபண்டு மாதிரி போயிட்டே இருக்கும். கூட்டாளிகளோட சேர்ந்து இவங்க தொழில் செய்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா இவங்க வந்து இவங்க சொல்கிறதான் அடுத்த ஆள் கேட்குற மாதிரி நிலைமை உண்டாகக்கூடிய நிலைமை இருக்கிறதுனால இவங்களுக்கு கூட்டு தொழில் ஒத்து வராது. அரசாங்கத்துறை ஒத்து வரும், தனியார் துறை ஒத்து வரும், இவ எந்த டிபார்ட்மெண்ட் இருந்தாலும் இவங்களுக்கு ஒத்து வரும். அடுத்து நம்ம பார்க்க போகிற கிரகம் வந்து சுக்கிர பகவான். சுக்கிரன் பத்தில் இருந்துச்சுன்னா, இப்போ நம்ம பத்தில் மட்டும்தான் ஸ்தானத்தை மட்டும் ஆராய்கிறோம். அது பத்தோட சேர்ந்த கிரகத்தை நம்ம சொல்லலை, அது ஆட்சியா உச்சமான்னு கூட சொல்லலை. ஆனால் பொதுவாகவே பத்தில் ஒரு பாவி இருந்தால் தொழில் சிறக்கும்னு சொல்லி ஒரு பழமொழியே உண்டு. அந்த ஸ்தானத்தில் சுக்கிரன் இருந்துச்சுன்னா உயர்ந்த பதவியும் ஆடம்பரமான ஒரு வேலைகள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. டெக்கரேஷன் செய்கிற வேலை, திருமண மண்டபங்கள் கட்டி வாடகைக்கு விடுற வேலை, லாட்ஜுகள் இவங்களுக்கு கட்டி வாடகைக்கு விடுற வேலை. அதே போல் வந்து சுக்கிரன் நல்லா வலுப்பட்டு இருந்துச்சுன்னா இவங்க வந்து சொந்தமாக வந்து சொகுசு கார் வாங்கி வாடகைக்கு விடுவாங்க, சொகுசு பஸ்ஸு வாங்கி வாடகைக்கு விடுவாங்க, டிராவல்ஸ் நடத்துவாங்க. அடுத்த வீடியோ நம்ம பார்க்கும்போது நம்ம வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.